ஜனாதிபதியாக நினைப்பவர்கள் சிந்தனையை மாற்றிவிடுங்கள், பிரதமர் ஹரிணி அமரசூரிய காலிமுகத்தில் கூட்டத்தில் தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகைகள் தொடர்பான செய்தி தலைப்பிடப்படுவதை காணலாம். எனவே ஜனாதிபதியாக வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளவர்கள் அதனை மாற்றிக்கொள்ளுங்கள், பிரதமர் கலாநிதி ஹரிணி என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் வீரகேசரி பத்திரிகையிலும் அதற்கான செய்திகள் முக்கிய செய்திகளாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாக நாங்கள் இப்போது பார்க்கலாம். எமது மக்கள் அலையை கண்டு எதிர்வரும் ஆகஸ்ட் மற்றும் டிசம்பர் மாதம் அளவில் ஜனாதிபதியாக நினைப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ன தோன்றுகின்றது. ஆகவே ஜனாதிபதியாக வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளவர்கள் அந்த சிந்தனையை திருத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டம் நேற்றைய தினம் காலிமுக திடலில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டினார். பிரதமர் மேலும் உரையாற்றும் போது காலிமுகத்திடல் இம்முறை மே தின கூட்டத்தால் பெருமையடைந்திருக்கிறது. 2025ஆம் ஆண்டு ஆட்சி அதிகாரத்தோடு மே தின கூட்டத்தை நடத்துவோம் என்று கடந்த முறை மக்களுக்கு வாக்குறுதி அளித்தோம். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கின்றோம். ஏனைய அரசியல் கட்சிகளின் மே தின கூட்டத்துக்கு எமது மே தின கூட்டத்துக்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படுகின்றன. பாரிய போராட்டத்துக்கு மத்தியில் ஆட்சியை கைப்பற்றினோம். போராட்டத்தை கொண்டாடும் வகையில் இம்முறை மே தின கூட்டம் அமைந்திருக்கிறது. எமது மக்கள் அலையை கண்டு எதிர்வரும் ஆகஸ்ட் மற்றும் டிசம்பர் மாதம் அளவில் ஜனாதிபதியாக நினைப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என என்ன தோன்றுகிறது. ஆகவே ஜனாதிபதியாக வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளவர்கள் அந்த சிந்தனையை திருத்தம் செய்து கொள்ள வேண்டும். உழைக்கும் வர்க்கத்தினர் எமது வெற்றியின் பிரதான பங்காளர்கள் என்பதை ஒருபோதும் மறக்கப் போவதில்லை. மக்கள் எமக்கு வழங்கிய ஆணைக்கு அமைவாகவே செயற்படுவோம். எதிர்காலம் குறித்து அரசாங்கத்திடம் பாரிய திட்டங்கள் உள்ளன. சிறந்த நாட்டையே நாங்கள் எதிர்கால தலைமுறையிடம் ஒப்படைப்போம் என்பதாகவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் நேற்றைய தேசிய மக்கள் சக்தியினுடைய கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.